ஸ்பேஸு, ஸ்டேட்டு இதெல்லாம் நீங்க மேனேஜ் பண்றீங்களோ, ரெஸ்பான்சிபிளா மேனேஜ் பண்றீங்களோ, அது அப்படியே அதே மாதிரி ஸ்பேஸ்ல தான் நீங்க அடுத்து உடம்பு எடுப்பீங்கயா, அடுத்த பிறவி எடுப்பீங்கயா, இல்ல இதை விட நெக்ஸ்ட் லெவலுக்கு தான் போவீங்கயா. பிரேக் த்ரூ தான் நடக்கும். பிரபஞ்சம் மங்களமானதுங்கய்யா, சிவமயம்ங்கய்யா. சிவம்னா காரணமில்லாத மங்களத்தன்மைங்கய்யா. யாரெல்லாம் என் பர்சனல் ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, மனசை விட்டு என்கிட்ட நீங்க உங்களுடைய வாழ்க்கையை பத்தி எல்லாம் சொல்லணும், நானும் அதே மாதிரி மனம் திறந்து என் உயிர் திறந்து என் வாழ்க்கையை பத்தி எல்லாம் உங்களுக்கு சொல்லணும். அந்த சத்தியங்களை, என் வாழ்க்கையோட அனுபவத்தோட சாரத்தை, உண்மைகளை, இறுதி உண்மையை, அறுதி உண்மையை, உறுதி உண்மையை உங்களுக்கு சொல்லணும். ஒரு cup of coffee, ஒரு கப் ஆஃப் டீ, அந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இப்ப சொல்றேங்கய்யா, நல்லா நினைச்சுக்கோங்க. ஒரு அழகான பெரிய ஆலமரத்தடியில ஸ்வீட்டா நம்ம ரெண்டு பேர் மட்டும் உட்காந்துருக்கோம். எக்ஸ்க்ளூசிவா